வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம top ten best villains of two thousand twenty four தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய வில்லன்ஸை மட்டும் இல்லாமல் பேன் இண்டியன் மூவிஸாக ரிலீஸ் ஆகிருக்கும் இல்லையா, அதாவது தமிழ் டப்பிங்லேயே டேரெக்டாக தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆயிருக்கும்ல, அந்த மாதிரி திரைப்படங்கள் இருக்கக்கூடிய வில்லன்ஸையும் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா தமிழ் சினிமாவில் மட்டும் ஒரு நாலஞ்சு வில்லன்கள் தான் உருப்படியாக இருக்காங்க, மற்றவங்கெல்லாம் வந்துட்டு மொக்க வில்லன்ஸ் லிஸ்ட்டில் தான் வருவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேன் இண்டியன் லெவலில் ரிலீஸ் ஆன மூவிஸில் இருக்கக்கூடிய வில்லன்ஸையும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அவங்க எல்லாரையுமே வச்சிருந்தா இந்த டாப் டென் லிஸ்ட்டை நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளார போயிடலாம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
So இந்த லிஸ்ட்டில் டென்த் பிளேஸில் இருக்கக்கூடிய நடிகர் யாருன்னா நம்ம தங்கலான் திரைப்படத்தில் வந்த லார்டு கிளெமெண்ட் அப்படிங்கிற இந்த ஒரு கேரக்டரில் நடித்த டேனியல் கேல்டகிரோன் அப்படிங்கிற இந்த ஒரு ஆக்டர் தான். ஸோ ஆக்சுவலாக இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு வில்லன் மாதிரியே காட்டியிருக்க மாட்டாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் அந்த தங்கத்தை தேடி அந்த மக்கள்கிட்ட ஹெல்ப் கேட்குற சீனாக இருக்கட்டும், அப்புறம் தங்கலான் மேலே இவருக்கு ஒரு தனி மரியாதை இருக்கிற மாதிரி காட்டி முழுக்க முழுக்க ஒரு நல்ல ஒரு மாதிரியாக தான் இவரை காட்டிக்கிட்டு இருப்பாங்க. பட் கிளைமேக்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களை இவர் கொலை பண்ணிட்டு நான் வந்துட்டு உங்களெல்லாம் ஏமாத்திட்டு இருந்தேன்டா, நான் வில்லன் தாண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாரு. ஸோ அப்போ தான் அவருடைய வில்லத்தனமே வெளியே வர்றதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ இவர் ஒரு பவர்ஃபுல்லான வில்லன் அப்படின்னு சொல்லிட முடியாது, ஏன்னா படம் ஃபுல்லாகவே ஒரு நல்லவன் மாதிரியே காட்டிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் கிளைமேக்ஸில் ஒரு நல்ல வில்லனாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆனார். ஸோ அதனாலேயே இவரை வந்துட்டு ஒரு மொக்க வில்லன் அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியாது, ஒரு பெஸ்ட் வில்லன் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஸோ அதனால தான் இந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவரை டென்த் பிளேஸ்லாம் நான் வச்சிருக்கேங்க. அடுத்து நைன்த் பிளேஸ்ல இருக்கக்கூடிய வில்லன் யாருன்னா சரத் கெல்கர் அப்படிங்கிற இந்த ஒரு ஆக்டர் தான். அயலான் திரைப்படத்தில் வந்த வில்லன் தேவ் அப்படிங்கிற ரோல்ல ப்ளே பண்ணியிருப்பாரு.
This is spark. இந்த பூமியிலேயே உங்க கற்பனைக்கு எட்டாத அளவு ஒரு சக்தி வாய்ந்த பொருள்.
அயலான்லாம் நைன்த் பிளேஸ்ல நான் வச்சிருக்கேன்னா அப்போ யோசிச்சு பாருங்க, தமிழ் சினிமாவில் இந்த வருஷம் வில்லன்கள் பெருசாக இல்லை அப்படிங்கிறத உண்மை. ஸோ இந்த ஒரு கேரக்டருமே படத்தில் சூப்பராகவே காட்டியிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் அவருடைய வில்லத்தனம், அந்த ஸ்பார்க் அப்படிங்கிற ஒரு பார்ட்டிகல் எடுத்துகிட்டு வர்றதுக்காக ஒரு இடத்தையே அழிச்சிட்டு வருவார். அங்கே அவருடைய வில்லத்தனத்தை அழகாக காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த ஏலியனை சித்திரவதை செய்கிற காட்சிகள், அப்புறம் வந்துட்டு அந்த புதுசாக ஒரு ரோபோட்டை வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி நிறைய காட்சிகள்ல அவருடைய வில்லத்தனத்தை ரொம்ப சூப்பராகவே காட்டியிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஸோ இது நமக்கெல்லாம் கனெக்ட் ஆச்சா ஆகலையா அப்படிங்கிறத தாண்டி குழந்தைகளுக்கு நல்லாவே கனெக்ட் ஆகிற அளவுக்கு அந்த ஒரு வில்லன் கேரக்டரை டிசைன் பண்ணியிருந்தாங்கன்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த கேரக்டர் வந்துட்டு ரொம்ப சூப்பரான கேரக்டர், பெஸ்ட் வில்லன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒர்த் இல்லை தான். பட் வேற எந்த கேரக்டர்ஸும் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால தூக்கி இந்த கேரக்டர் நான் நைன்த் பிளேஸில் போட்டிருக்கேன். அடுத்து எயித்து பிளேஸில் இருக்கக்கூடிய ஆக்டர் யாருன்னா நம்ம ராணா டகுபதி அவர்கள். வேட்டையன் திரைப்படத்தில் சண்முகம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாரு.
என் ஆஃபீஸ் லிஃப்ட்ல இருந்து கூட என்ன வெளியில கூட்டிட்டு போக முடியாது.
ஸோ இந்த ஒரு கேரக்டரும் ஒரு பெரிய தரமான வில்லன் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. பட் எப்பவும் போல நம்ம தமிழ் சினிமாவில் காட்டுற மாதிரி ஒரு நல்ல கார்பரேட் வில்லனா இந்த ஒரு கேரக்டர் காட்டியிருந்தாங்கன்னு சொல்லலாம். ஸோ இவருமே இந்த திரைப்படத்தில் ஒரு சின்ன சின்ன வில்லத்தனம் தான் பண்ணியிருப்பாருன்னே சொல்லலாம். ஸோ உதாரணத்துக்கு அந்த எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு டூலை யூஸ் பண்ணி எப்படி மக்கள் கிட்ட இருந்து கொள்ளையடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி பண்ணதாக இருக்கட்டும், அல்லது சரண்யா கேஸ்ல இருந்து நம்ம தலைவரை தசை திருப்பினதாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வில்லத்தனங்கள் மட்டும்தான் இவர் பண்ணியிருப்பாரு.
இந்த கேரக்டரில் ராணா தவிர வேறு யாருமே செட் ஆக மாட்டாங்களா ப்ரோ அப்படின்லாம் கேட்காதீங்க. ஸோ நம்ம ராணா டகுபதி அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வில்லனாவே நடிச்சிருந்தாருன்னு சொல்லலாம். கேரக்டர் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை, என்ன பண்ணுறது? இருந்தாலும் இந்த வருஷத்தில் வேற எந்த பெரிய வில்லன்ஸும் கண்ணில் தென்படலை, அதனால இவரை தூக்கி எயித்து பிளேஸில் போட்டாச்சு. ஸோ இதுக்கு மேலே தான் ஒரிஜினலான வில்லன்ஸ் எல்லாம் இப்போ என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. சரி வாங்க லைனாக பார்த்துருவோம். இப்போ செவன்த் பிளேஸில் இருக்கக்கூடிய வில்லன் யாருன்னா ஹனுமான் திரைப்படத்தில் நடித்த நம்ம வினய் அவர்கள் தான்.
நீ ஒருத்தந்தா என்னையும் என் ட்ரீமையும் நம்புறேன்னு நினைச்சேன்.
ஸோ இவருடைய கேரக்டர் வந்துட்டு வேற லெவலில் இந்த திரைப்படத்தில் டிசைன் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் அந்த சின்ன பையனாக இருக்கும்போது அவன் எப்படி ஒரு சூப்பர் ஹீரோக்கு அடிக்ட் ஆகிறான், அவன் எப்படி வந்துட்டு ஃபியூச்சரில் ஒரு வில்லனாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் அந்த கேரக்டரை செதுக்கி கொண்டு போயிருப்பாங்கன்னு சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வினய் அவர்களுமே ஆப்டா அதில் நடிச்சிருந்தாரு. ஸோ சூப்பர் பவர் தான் உடம்புல ஊறணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமாக இருக்கட்டும், அல்லது அந்த கல்லுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை டிஸ்டர்ப் பண்ணுற சீன்ஸாக இருக்கட்டும், அந்த கல்லை என்னோடது தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் முன்னாடி ஹீரோவை மாட்டி விடுற சீன்ஸாக இருக்கட்டும், அல்லது அந்த சூப்பர் பவருக்காக தான் ஃப்ரெண்டையே கொலை பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் போவார். அந்த அளவுக்கு அந்த வில்லன் கேரக்டரை ரொம்ப ஸ்ட்ராங்காகவே டிசைன் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த கிளைமேக்ஸ் நெருங்க நெருங்க ஒரு டெவில் மாதிரிலாம் அவரை போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த வில்லன் கேரக்டரை ரைட்டிங்லையும் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, நம்ம வினய் அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ அதனாலே இந்த லிஸ்ட்டில் அவர் செவன்த் பிளேஸில் இருக்காருங்க. அடுத்து சிக்ஸ்த் பிளேஸில் இருக்கக்கூடிய ஆக்டர் யாருன்னா கருடன் திரைப்படத்தில் நடித்த நம்ம உன்னி முகுந்தன் அவர்கள் தான்.
எனக்கு எதிராக வர யாரா இருந்தாலும் நான் கொல்லுவேன்.
ஸோ இந்த ஒரு கேரக்டருமே வந்துட்டு பாதி படம் வரைக்கும் ஒரு பயங்கரமான ஹீரோ கேரக்டர் மாதிரி தான் காட்டிட்டு இருப்பாங்க. ஹீரோக்கு ஈக்குவலான ஸ்க்ரீன் பிரசன்ஸ் இவருக்குமே இருக்கும். ஸோ ஒரு நல்லவனா இருக்கிறவன் தான் குடும்ப பிரச்சனைக்காக எப்படி நண்பன்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா துரோகம் பண்ண ஆரம்பிக்கிறான், அந்த துரோகம் எப்படி ஒரு வில்லனா மாற ஆரம்பிக்கிறான்னு சொல்லிட்டு லைனாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அவரை அழகாவே காட்டியிருப்பாங்க. அண்ட் கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வில்லனா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி நிற்பார். ஸோ இந்த மாதிரி இந்த வில்லன் கேரக்டருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த திரைப்படத்தில் ரைட்டிங்லேயே இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ உன்னி முகுந்தன் அவர்கள் அந்த கேரக்டர் அப்படியே டாப் நாச்சா பெர்ஃபார்மன்ஸை பண்ணி கொடுத்துருந்தாருன்னே சொல்லலாம். ஸோ இந்த கேரக்டரை வந்துட்டு உன்னி முகுந்தன் அவர்களை தாண்டி வேற யாரும் பெஸ்ட்டாக பண்ணியிருப்பாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா டவுட்டாக தான் இருக்குது. இவர் ரொம்ப ஆப்டாகவே இருந்தாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம சசிகுமார் கேரக்டர் கிட்ட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்லியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆக்டிங்கை கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறமா தான் குடும்பத்தில் வர்ற கஷ்டத்தை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிக்கிற ஒரு குடும்பஸ்தனாகவும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நடிச்சிருந்தாரு. அப்படியே தப்பு பண்ணாதான் நம்ம மேலே வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சேஞ்ச் ஓவருமே வந்து பார்த்தீங்கன்னா அழகாவே இவருடைய நடிப்பு மூலமாகவே காட்டியிருந்தாருன்னு சொல்லலாம். ஸோ அதனாலே உன்னி முகுந்தன் அவர்களுக்கு இந்த லிஸ்ட்ல சிக்ஸ்த் பிளேஸ் நான் கொடுக்குறேங்க. ஸோ அடுத்து ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்கக்கூடிய ஆக்டர் யாருன்னா நம்ம தளபதி vijay அவர்கள் தான். கோட் திரைப்படத்தில் வந்து ஜீவன் கேரக்டர்.
டே அங்கிள் குட்ரா.
ப்ரோ கோட் திரைப்படத்தில் மேனன் தானே வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கக்கூடாது. மேனன்லாம் வந்துட்டு மொக்க வில்லன் லிஸ்ட்டில் தான் வருவார். பட் ஆனால் ஜீவனுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு ஸ்ட்ராங்கான வில்லனா வந்துட்டு கோட் திரைப்படத்தில் நடிச்சிருந்தாருன்னு சொல்லலாம். செகண்ட் ஹாஃபை கேரி பண்ணி கொண்டு போனதே நம்ம ஜீவன் கேரக்டர் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அண்ட் ஆல்சோ அந்த கேரக்டர்ல நம்ம தளபதி அவர்கள் வந்துட்டு பயங்கரமாக செட் ஆகி நடிச்சிருந்தாருன்னே சொல்லலாம். ஸோ ஸ்டார்டிங்ல தொலைஞ்சு போன மகன் கிடச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசமான ஒரு வலையை விரிச்சு அதுக்கப்புறமா இன்ட்ரோல் பிளாக்ல தான் வந்துட்டு எஸ்டாப்ளிஷ் ஆகியிருப்பாரு, நான் தாண்டா மெயின் வில்லன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே இறக்கமே இல்லாத ஒரு கொடூர வில்லனா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருப்பாரு. கையில கிடைக்கிறவனெல்லாம் போட்டு தள்ளுறது, தாங்க மாட்டிக்க கூடாது, அதனால தான் காதலிச்ச பொண்ணையே கொல்றதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வில்லத்தனத்தை ரொம்ப அசால்ட்டாவே பண்ணிட்டு போயிட்டு இருந்தாரு நம்ம ஜீவன் கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ காந்தி கேரக்டர்ல ஒரு ஹீரோவா எந்த அளவுக்கு தளபதி தெரிஞ்சாரோ அதுக்கு ஈக்குவலா வில்லன் கேரக்டர்லையுமே வந்துட்டு தெரிஞ்சாருன்னு சொல்லலாம் இந்த ஜீவன் கேரக்டர் மூலமா. ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம தளபதி vijay அவர்கள் மூணு தடவை நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்காரு. ஸோ வசந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோலு, அப்புறம் குரு அப்படின்னு சொல்லிட்டு அழகை தமிழ் மகன்ல ஒரு ரோலு, அப்புறம் இந்த ஜீவன் கேரக்டர் தான். இது மூணையும் கம்பேர் பண்றப்ப எனக்கு ஏதோ ஜீவன் கேரக்டர் தான் கொஞ்சம் வில்லத்தனம் அதிகமாக இருந்த மாதிரியும் அந்த நெகட்டிவ் ஷேட் நம்ம தளபதிக்கு நிறைய இருந்தது இந்த ஜீவன் கேரக்டர் தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதனாலே வந்துட்டு நம்ம தளபதி அவர்களுக்கு ஃபிஃப்த் பிளேஸ் இந்த லிஸ்ட்டில் நான் கொடுத்துருக்கேங்க. ஸோ அடுத்து இந்த லிஸ்ட்டில் ஃபோர்த் பிளேஸில் இருக்கக்கூடிய ஆக்டர் யாருன்னா நம்ம கமல்ஹாசன் அவர்கள், கல்கி two eight nine eight A D திரைப்படத்திற்காக. ஆக்சுவலாக இந்த திரைப்படத்தில் நம்ம கமல் அவர்களுக்கு ஸ்க்ரீன் பிரசன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரம் தான் படத்துலேயே வந்திருப்பாரு. ஆனால் அந்த அரை மணி நேரம் ரோலுமே தாறுமாறாக நடிச்சு கொடுத்துருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு கேரக்டர் மட்டும் படத்தில் இன்னொரு ஒரு மணி நேரம் வர்ற மாதிரி ரைட்டிங் இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கேரக்டர் தான் தூக்கி நான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் வச்சிருப்பேன். பட் அது கல்கி டூவில் வந்து பார்த்தோன்னா நம்ம எதிர்பார்க்கலாம். பட் இந்த திரைப்படத்தில் அந்த ஒல்லியாக வரக்கூடிய அந்த ரோல் வந்து பார்த்தீங்கன்னா அதுவே பார்க்கறதுக்கு அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். அண்ட் ஆல்சோ இவருடைய வில்லத்தனத்துக்கு ஒரு நியாயத்தை வேற சேர்த்திருப்பாரு. அது இன்னும் அழகாக இருந்துச்சு படத்தில் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மக்கள் எல்லாம் வந்துட்டு இயற்கையை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால மக்கள் கிட்ட இருந்து அந்த இயற்கையை பிடுங்கி நான் வந்துட்டு காம்ப்ளெக்ஸில் வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ற அந்த வில்லத்தனத்துக்கு ஒரு நியாயமும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவார். அது இன்னும் அழகா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அப்புறம் யார் நினைச்சாலும் என்ன அழிக்க முடியாதுங்கிற ஒரு ஆட்டிடியூடோட தெரியறது. அண்ட் கிளைமேக்ஸ்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சீரமை எடுத்து தன்னோட உடம்புல செலுத்திக்கிட்டு ஒரு பயங்கரமான ஒரு வில்லனா வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறதுன்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணாரு. நிறைய இடங்கள்ல பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு நம்ம கமலஹாசன் அவர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதனால இந்த லிஸ்ட்ல இவரை நான் ஃபோர்த் பிளேஸ்ல வச்சிருக்கேங்க. ஸோ தேர்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடிய ஆக்டர் யாருன்னா நம்ம ஃபகத் ஃபாசில் அவர்கள், பன்வர் சிங் செகாவத். ஸோ pushpa two திரைப்படத்திற்காக.
Pushpa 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 Pushpa.
So எனக்கு தெரிஞ்சு நம்ம ஃபகத் ஃபாசிலை தாண்டி வேற யாரும் இந்த அளவுக்கு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அந்த முகத்திலே தெரியும் அந்த ஈகோ. ஸோ pushpa ஒன்னுடைய கிளைமேக்ஸ்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம pushpa வை எதுவுமே பண்ண முடியல, அவனுடைய ஈகோவை நம்ம எப்படி அழிக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணுலேயே தீயறிகிற மாதிரி அந்த ஒரு நடிப்பை கொடுத்துருந்தாரு. அப்படியே அந்த தீயை தூக்கிட்டு வந்து படம் ஃபுல்லாகவே நடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் பன்வர் சிங் அப்படிங்கிற இந்த ஒரு கேரக்டர்ல pushpa டூல நடிச்சிருந்தாருன்னே சொல்லலாம். ஸோ ஸ்டார்டிங்ல மாறு வேஷத்துல போய் pushpa வுடைய ஆளுங்களை பிடிக்கிற அந்த சீனாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம சிண்டிகேட் மெம்பரை ஒருத்தனை பாலத்திலிருந்து தள்ளி விட்டு அவனே குதிச்சிட்டான்னு சொல்லிட்டு அந்த சொல்லக்கூடிய அந்த சீன்ஸாக இருக்கட்டும். ஸோ அதே மாதிரி pushpa தன்னுடைய சட்டையை கழட்டினதுனால நீங்களும் இப்போ சட்டையை கழட்டுங்கன்னு சொல்லிட்டு எம்பியவே மிரட்டின அந்த சீன்ஸாக இருக்கட்டும். அப்புறம் pushpa சாரி சொல்லும் போது அதை வச்சு ஒரு ஃபன் பண்ணி அது வேற மாதிரி வந்து பார்த்தா அந்த ட்ராக்கே கூட்டிட்டு போயிருப்பாரு நம்ம ஃபகத் ஃபாசில் அவர்கள் அந்த சீன்ஸு. அதுக்கப்புறம் நான் எப்படியாச்சும் pushpa கடத்த அந்த கட்டையெல்லாம் பிடிச்சே தீர்வேன்னு சொல்லிட்டு அவர் போலி கட்டையை பிடிச்சிருந்தாலும் பிடிச்சாரு இல்லையா, அங்கதான் மேட்ரு. ஸோ இந்த மாதிரி நம்ம பன்வர் சிங் கேரக்டரை பயங்கர ஸ்ட்ராங்கான வில்லனா தான் காட்டியிருப்பாங்க. ஆனால் அதை விட pushpa வை ஒரு படி மேலேயே இந்த படத்தில் காட்டியிருப்பாங்கன்னு சொல்லலாம். அதனால இவர் கொஞ்சம் கீழே தெரிவாரே தவிர பட் இவருமே பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர் தான் இந்த pushpa two திரைப்படத்தில் காட்டியிருப்பாங்கன்னே சொல்லலாங்க. ஸோ அதனாலே நம்ம ஃபகத் ஃபாசில் அவர்களுக்கு இந்த லிஸ்ட்ல நான் தேர்ட் பிளேஸை கொடுக்குறேன். அண்ட் செகண்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடிய ஆக்டர் யாருன்னா நம்ம எஸ் ஜே சூர்யா அவர்கள் ஃபார் சூர்யா சாட்டர்டே.
அப்பப்போ இப்படி தர்மம் பண்ணாதான் நம்ம வேலையும் தடங்கள் இல்லாம தானா நடக்கும்.
ஸோ இந்த ஒரு திரைப்படத்தில் தயானந்த் அப்படிங்கிற கேரக்டரில் இவர் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஹீரோவை விடவே ஒரு படி மேலே தான் நமக்கு இந்த கேரக்டர் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் தான் அண்ணன் எனக்கு சொத்தை தரமாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு கண்டவனெல்லாம் பிடிச்சி அடிக்கிற மாதிரியான ஒரு வில்லத்தனம். அதுக்கப்புறமா தன்னுடைய காரை கொண்டு வந்து ஒரு பொண்ணோட காரில் இடிச்சிருவாரு. அதுக்கு அந்த பொண்ணு திட்டிடுவாங்க. உடனே வந்துட்டு அந்த காரை எடுத்து எடுத்து திருப்பி திருப்பி இடிக்கிறதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெறித்தனமான வில்லனிசம் அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் வந்துட்டு தான் அண்ணனுடைய டார்ச்சர் தாங்காம அண்ணனையே கொலை பண்ண போற சீனு, அதுக்கப்புறம் அந்த சீன்ல ஹீரோ அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு எவன் அவன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு அவனை அடிக்கிற சீனுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சீன்ஸ்ல வில்லத்தனத்துல மிரட்டி விட்டுருப்பாரு. இந்த திரைப்படத்திலே வில்லன் கேரக்டர் தான் பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்துச்சு ஹீரோவை விட அப்படின்னு சொல்லலாம். And also S J Surya அவர்களுமே அந்த கேரக்டருக்கு பயங்கரமா ஆப்டா செட் ஆகிருப்பாருன்னு சொல்லலாம். ஸோ இன்ஸ்பெக்டர் தயானந்த் அப்படிங்கிற ரோல்ல தான் அவர் நடிச்சிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஃபகத் ஃபாசில் கேரக்டரும் இந்த கேரக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சதில்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இவரை தூக்கி நம்ம pushpa டூல போட்டாலும் அதே மாதிரி தான் இருக்கும். இல்லை நம்ம ஃபகத் ஃபாசில தூக்கி சூர்யா சாட்டர்டேல போட்டிருந்தாலும் பார்க்க ஒரே மாதிரி தான் இருந்திருக்கும். ரெண்டு பேரோடைய ஆக்டிங்குமே தரமான ஆக்டிங். ஆனால் எஸ் ஜே சூர்யா இந்த வருஷத்துல ஒரு படி மேலேயே தெரிகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் வந்துட்டு நான் இவரை செகண்ட் பிளேஸ்ல போட்டிருந்தேன். And finally we reach the first place. So first பிளேஸ்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க இந்நேரம் யாருன்னா நம்ம மகாராஜாவுடைய வில்லன் அனுராக் காசிப் தான். ஸோ
இப்போ நீ உன்னை பத்தி மட்டும்தான் யோசிக்கிற. கொஞ்சம் எங்க இடத்துல இருந்து யோசிச்சு பாரு.
செல்வம் அப்படிங்கிற இந்த ஒரு ரோலில் அவர் நடிச்சிருப்பாரு. ஸோ ஆக்சுவலாக இந்த வில்லன் கேரக்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேரக்டர் இந்த படத்தில் இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ அனுராக் காசிப் அவர்கள் அவ்வளோ சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருப்பாரு. ஸோ எந்த அளவுக்கு ஒரு வில்லனாகவும் அவர் நடிச்சிருந்தாரோ அதுக்கு ஈக்குவலாக வந்துட்டு ஒரு ஹீரோ மாதிரி அவர் நடிச்சிருப்பார். அதாவது தான் குடும்பத்துக்கு தான் மகளுக்கு ஒரு அப்பா தான் ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு ஹீரோவாகவும் அவர் ஒரு பக்கத்தில் நடிச்சிட்டு இருந்தார், ஒரு வில்லனாகவும் இன்னொரு பக்கத்தில் நடிச்சிருந்தாரு. ஸோ ரெண்டுத்தையுமே அழகாக பேலன்ஸ் பண்ணி சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை கொண்டு போயிருந்தாரு நம்ம அனுராக் காசிப் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் கொள்ளடிக்க போகிற வீட்டிலே வந்துட்டு ஜாலியாக கறி சோறு சாப்பிட்றது. அப்புறம் நம்ம vijay சேதுபதி அவர்கள் தான் போலீஸ் கிட்ட நம்மளை மாட்டி விட்டாங்கன்னு சொல்லிட்டு vijay சேதுபதியை பார்த்து ஒரு முறை ஒன்று முறைப்பாரு. ஸோ அந்த லுக்கெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த எக்ஸ்பிரஷன்லேயே முழு கதையும் தெரிஞ்சு போச்சு. அண்ட் கிளைமேக்ஸில் நம்ம விஜேஎஸ் கிட்ட அவ்வளோ அடி வாங்கி விழுந்து கிடக்கிறப்ப கூட கூலாக அந்த பொண்ணுகிட்ட சிரிச்சுக்கிட்டே பேசின அந்த வில்லத்தனமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து தன்னுடைய பொண்ணு தான் தெரிஞ்சக்கப்புறமா ஒரு ஆக்டிங் ஒன்று கொடுத்துருப்பாரு. அதெல்லாம் கொலமாசான ஒரு ஆக்டிங் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு வில்லனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லனாகவும் காட்டினாங்க, ஒரு ஹீரோ மாதிரியும் காட்டிட்டு போறாங்க. இந்த மாதிரி நிறைய ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனுராக் காசிப் அவர்களை இந்த மகாராஜா படத்தில் காட்டியிருப்பாங்க. அந்த சீன்ஸுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி இவருமே அதுக்கு கரெக்டாக ஆப்ட் ஆகி நடிச்சு அந்த படத்தை கடைசி வரைக்கும் கொண்டு போனது நம்ம அனுராக் காசிப் அவர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால இந்த வருஷம் பெஸ்ட் வில்லன்ஸ் லிஸ்ட்ல நான் அனுராக் காசிப் அவர்களை ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வைக்கிறேங்க. சரி ஓகே நண்பர்களே, ஸோ இன்னும் நிறையா வில்லர்கள் நம்ம tamil cinema வில் இருந்திருக்கலாம், நான் கூட மிஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அவங்களாம் யார் யாருன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் ஆல்சோ மொக்க வில்லன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம tamil cinema வில் இந்த வருஷம் இருக்காங்க, அவங்களை பற்றியுமே நம்ம தனி வீடியோ போடலாம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது வில்லன்ஸை இந்த லிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கலாம் ப்ரோ, அப்படி இல்லைன்னா நீங்கள் செகண்ட் பிளேஸை தூக்கி அவருக்கு கொடுத்துருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்று கருத்து இருந்துச்சுன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.